என் அம்மா இன்றும் படிப்பறிவு இல்லாதவள்தான். நான் சாப்பிட ஒரு தோசை கேட்டால் அவள் இரண்டு தோசையை கொண்டு வந்து தருகிறாள். ஆம் நண்பர்களே, நம் அம்மா இப்படித்தான். ஒரு அம்மா அனைவரின் இடத்தையும் பிடிக்க முடியும். ஆனால் இந்த உலகில் யாராலும் அம்மாவின் இடத்தை பிடிக்க முடியாது. இதனால்தான் எல்லோரும் சொல்கிறார்கள் நண்பர்களே, தாயை ஒருபோதும் காயப்படுத்தக்கூடாது என்று. ஏனென்றால் நம் அம்மா நமது மகிழ்ச்சிக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டாள். நாம் ஒவ்வொரு உறவிலும் கலப்படத்தை பார்த்திருப்போம், கச்சா நிறங்களின் அலங்காரங்களை பார்த்திருப்போம். ஆனால் நாம் காலகாலமாய் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அம்மாவின் முகத்தில் சோர்வை பார்க்க முடிவதில்லை. அவளது பாசத்தில் கலப்படம் எதுவும் பார்க்க முடிவதில்லை. இன்று மீண்டும் கடந்து போன காலம் என் நினைவுக்கு வருகிறது. எனக்காக என் அம்மா சமைத்து தந்த அந்த சாப்பாடு நினைவுக்கு வருகிறது. நாள் முழுவதுமான சோர்வு பசியாக மாறும்போது எனக்காக என் தாய் அன்புடன் உணவளித்தது என் நினைவுக்கு வருகிறது. அம்மா, நீ எனக்காக விறகு அடுப்பில் அவித்து தந்த இட்லியும் என் நினைவுக்கு வருகிறது. அடுப்பு புகையால் உன் கண் அவிந்ததும் என் நினைவுக்கு வருகிறது. என்னை சாப்பிட வைப்பதற்காக திட்டி திட்டி உணவளித்தது என் நினைவுக்கு வருகிறது. எனக்காக நீ காசு பணத்தை சேமித்து வைத்தது என் நினைவுக்கு வருகிறது. வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் எனக்கு தெரியாத வண்ணம் வேதனைகளை மறைக்கும் உன் புன்சிரிப்பு என் நினைவுக்கு வருகிறது. நான் உன்னை விட்டு பிரிந்து வெளிநாடு வந்தபோது அம்மா, பிரிவால் நீ கண்ணீர் சிந்தியது என் நினைவுக்கு அதிகமாக வருகிறது. வாழ்க்கை பயணத்தில் நாம் அனைவரும் வெகு தூரம் முன்னேறி செல்கிறோம். புதிய உறவுகளை உருவாக்குகிறோம், புதிய நண்பர்களை உருவாக்குகிறோம். இப்படி இயந்திரம் போல் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த இயந்திர வாழ்க்கையில் நாமும் இயந்திரமாகவே இருந்து விடுகிறோம். பெற்ற அந்த தாயை பற்றி விசாரிக்க ஒரு போன் கூட பண்ண நம்மிடம் நேரம் இருப்பதில்லை. தன் வயிற்றில் ஒன்பது மாதங்கள் வைத்து தம்மை வளர்த்த அந்த தாயை நாம் மறந்து விடுகிறோம். நண்பர்களே, எப்போதும் இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகமே உங்களை விட்டு பிரிந்தாலும் உங்கள் தாய் உங்களை விட்டு ஒருபோதும் விலக மாட்டார். அவர் எப்போதுமே உங்களுக்கு நன்மையை மட்டுமே விரும்புவார். அதனால்தான் ஒரு கவிஞர் இவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார். விதியை எழுதும் உரிமை மட்டும் என் அம்மாவுக்கு வழங்கப்பட்டிருந்தால் என் விதியில் ஒரு குறை கூட இருந்திருக்காது என்று.
இந்த காரணத்தால் தான் எந்த வயதுகாரர்களாக இருந்தாலும் சரி, காயம் பட்டவுடன் வாயில் இருந்து வரும் முதல் வார்த்தை அம்மா என்று. நாம் பேச தெரியாத வயதில் கூட அம்மா நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வாள். ஆனால் இன்று அடிக்கடி சொல்லிவிடுகிறோம், அடா விடுமா, உனக்கு என்ன தெரியும் என்று. நீ எனக்காக டப்பாவில் அடைத்து தந்த அந்த சாதம் எங்கேயுமே விற்கவில்லையே அம்மா. விலையுயர்ந்த ஹோட்டல்களில் இன்றும் கூட என் பசி அடங்குவதில்லை அம்மா. இவ்வளவு பெரிய வீட்டில் நான் இருந்தும் உன் குரலை என்னால் கேட்க முடியவில்லையே அம்மா. உன் கரங்களின் மென்மையை என்னால் காண முடியவில்லையே அம்மா. நான் என் உடலில் பட்டு துணி உடுத்திக் கொள்கிறேன், ஆனாலும் உன் மடியின் கதகதப்பு எனக்கு எதிலும் கிடைக்கவில்லையே அம்மா. நண்பர்களே, அம்மா என்றால் இப்படித்தான். தன் குழந்தைகளின் கனவுக்காக ஒரு தாயால் மட்டுமே பல ஆசைகளை தியாகம் செய்ய முடியும். இந்த உலகில் வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் விடுமுறையும் ஊதியமும் இன்றி உழைக்கும் ஒரே ஜீவன் நம் அம்மா மட்டும்தான். என்னை பத்தி இந்த உலகம் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நான் மிக அழகாக இருக்கிறேன் என்று என் அம்மா சொல்கிறாள். நண்பர்களே, சிறு வயதில் நமக்கு அடிபட்ட காயத்தில் அம்மா ஃபூ என்று ஊதி ஒன்றும் செய்யாது, இப்பம் சரியாகிவிடும் என்று சொல்லும் அந்த மருந்து இதுவரை யாரும் உலகில் கண்டுபிடிக்கவில்லை. கொடூர குணம் கொண்ட பிள்ளையை கூட ரொம்ப நல்லவன் என்று அம்மா சொல்லுவாள். மிகவும் அசிங்கமாக இருக்கும் பிள்ளையையும் கூட அழகு ராஜா என்றுதான் அம்மா சொல்லுவாள். நிஜமாக சொல்கிறேன் அம்மா, நான் நாட்டுக்கே ராஜானாலும் என்னைக்கும் நான் உன் பிள்ளைதான். இந்த வீடியோவின் மூலம் நான் சொல்ல விரும்புவது ஒன்றுதான். உங்களை ஒன்பது மாதங்கள் வயிற்றிலும் மூன்று ஆண்டுகள் கைகளிலும் வாழ்க்கை முழுவதும் தன் மனதிலும் சுமக்கும் தாயை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். ஏனென்றால் சில நேரம் ஒருவரின் அருமை அவர்கள் இறந்த பிறகுதான் நமக்கு தெரியும். ஆம் நண்பர்களே, நாள் முழுவதும் ஓடி ஓடி உழைத்தாலும் நண்பர்கள் கேட்பார்கள், எவ்வளவு சம்பாதித்தாய் என்று. மனைவி கேட்பாள், எவ்வளவு மிச்சம் செய்தீர்கள் என்று. தன் மகன் கேட்பான், எனக்காக என்ன வாங்கிட்டு வந்தீங்க என்று. அம்மா என்ற அந்த ஜீவன் மட்டும்தான் உங்களிடம் மகனே ஏதாவது சாப்பிட்டியாப்பா என்று கேட்பார். அம்மாவின் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போவதில்லை. அம்மாவின் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போவதில்லை. பத்து பாத்திரங்களை கழுவியாவது அம்மா மூணு நாலு பிள்ளைகளை கவனித்துக் கொள்வாள். ஆனால் உலகத்தில் உள்ள கசப்பான உண்மை செய்தி இது, மூணு நாலு பிள்ளைகள் இருந்தும் கூட ஒரு தாயை கவனிக்க முடிவதில்லை.
நான் என் அம்மாவின் தோளில் தலை வைத்து எவ்வளவு நேரம் தோளில் தூங்க அனுமதிப்பீர்கள் அம்மா என்று கேட்டபோது அம்மா சொன்னார், மகனே, எப்போது நாலு பேர் தங்கள் தோள்களில் என்னை தூக்கி செல்வார்களோ அதுவரை என்று. தாய் என்ன செய்து தந்தாலும் அதை முகம் சுளிக்காமல் சாப்பிட்டு விடுங்கள். ஏனென்றால் உலகத்தில் இப்படியும் சிலர் இருக்கிறார்கள். சிலருக்கு உணவு இருப்பதில்லை, சிலருக்கு அம்மா இருப்பதில்லை. நண்பர்களே, எனது வார்த்தைகள் சிறிதளவாவது உங்கள்